அயனாம்சம் என்று சொல்லும்போது பார்த்தோமேயானால், அயனம் என்றால் பயணம், அம்சம் என்றால் கோணம். அயனாம்சம் என்பது பயண கோணம் என்று கணக்கிடப்படுகிறது. திருக்கணிதத்தின்படி 24 பாகை 12 கலை 37 விகலை என்று கணக்கிடப்பட்டிருக்கும். இதன் அமைப்பு என்னவென்றால், இந்த சூரியன் தன்னுடைய சகாக்களான குடும்ப உறுப்பினர்களுடன், அதாவது மற்ற 7 கிரகங்களுடன் இணைந்து வான்மண்டலத்தில் மேற்கிலிருந்து கிழக்காக நகர்ந்து கொண்டுள்ளது. இதனுடைய வேகம் இந்த ஒட்டுமொத்தமாக நகரக்கூடிய இந்த சக்கரம் போன்ற சுழல் போன்ற அமைப்பின் வேகம் 418 கிலோமீட்டர் ஒரு வினாடிக்கு. இந்த கிரகங்கள் அனைத்தையும் மிகச் சிறியதாக ஒரு புள்ளியாக கணக்கிட்டால், அதாவது மிக தொலைவிற்கு சென்று பார்த்தால் இது ஒரு புள்ளியாக தோன்றும். இதையே காலபுருஷ தத்துவம் என்று சொல்லப்படுகிறது. காலபுருஷ தத்துவத்தின் அந்த புள்ளி என்பது அயனாம்சம். இந்த புள்ளியானது ராசி கட்டத்தில் எத்தனாவது பாகையில் அமைகிறது என்பதை குறிப்பிடுவது அயனாம்சம். இதில் சாயனம் என்றால், சாயனம் என்பது நம்முடைய ஜோதிடத்தில் அநேகம், கிட்டத்தட்ட அனைவருமே மேல்நாட்டு முறை என்று தவறாக புரிந்து கொண்டுள்ளார்கள். சாயனம் என்பது கோவிலில் இருந்து கொடிமரத்தின் வழியாக பார்க்கும் பொழுது கிரகங்கள் கொடிமரத்தின் இடது பக்கம், அதாவது வடக்கு பகுதியில் தொடுவானத்திலிருந்து புறப்பட்டு சாய்வாக 23.5 டிகிரி பாகையில் கொடிமரத்தை வெட்டி சாய்வாக தென்பக்கம் மேல் நோக்கி எழும்பிச் செல்லும். சாய்வான பாதையில் கிரகங்களின் அயனமே சாயனம், சாய்வான அயனம் என்று கொள்ள வேண்டும். அப்படியானால் நிராயனம் என்றால் என்ன? அயனாம்சம் என்பதை பார்த்தோம். இந்த மற்ற கிரகங்களுடன் இணைந்து சூரியன் ஒரு ராசியில் பயணிக்கும் போது ஒரு ராசியை கடப்பதற்கு 1800 ஆண்டுகள் ஆகும் என்பதை சொல்லியிருக்கிறேன். இதில் இந்த ஆண்டு அதனுடைய அயன புள்ளி எங்கு நிகழ்கிறது என்பதை நிர்ணயம் செய்வதே நிராயணம் ஆகும். நம்முடைய ஜோதிட அன்பர்கள் இதை சொல்லும் பொழுது சாயனம் என்றால் மேற்கத்திய முறை என்றும் நிராயணம் என்றால் இந்திய முறை என்றும் சொல்வார்கள். அதை உணர வேண்டும். சாயனம், நிராயணம், அயனம், அயனாம்சம் என்பதெல்லாம் ஒரே கணக்கு. அதை மூன்று விதமாக புரிந்து கொள்ள வேண்டும். வான்கோள பாதையில், நீள்வட்ட பாதையில் கிரகங்கள் சாய்வாக பயணிப்பதை சாயனம் என்றும், அயனாம்சம் என்றால் அயன பாதையில் கோணம் எத்தனை பாகையில் இந்த வருடம் சூரியன் மற்ற கிரகங்களுடன் பயணிக்கிறது என்பதையும் இதை நிர்ணயம் செய்து கொடுப்பது நிராயணம் என்று கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.